இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இது மரத்துக்கு நம்ம மரத்தை அப்புறப்படுத்துறதுக்கு ரெண்டு ஆள் கூலி கொடுக்கணும். இன்னொன்று இப்போ எலக்ட்ரீஷியனை கூட்டிகிட்டு வந்து இப்போ இந்த முன்னாடி வந்து ஏதோ ஒன்று வந்து கேமரா ஒயரை ஒரு ஒயரை அறுத்து விட்டு இந்த இடத்துல உள்ள கேமராவெல்லாம் உடச்சிருச்சு. இப்போ ரெண்டாவது இது இது ஒரு வேலையாயிருக்கு. இப்போ நம்ம இதுக்கு அடுத்தது நம்ம இதுக்கு இந்த பராமரிப்பு செலவுகள் ஒன்று பண்ணணும். தென்னம்பிள்ளை வளர்த்து அது காய்ச்சி காய் கொடுக்கும், அதை வச்சு ஒரு வருமானம் வரும்னு பேர். பட் இது இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வளர்த்து இது காய்க்க காய்க்கவே இல்லைங்க. இவ்வளோ நேரம் பத்தடி போகிற வரைக்கும் இது ஒரு காய் கூட காய்க்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து அதுக்கு ஒரு செலவு வச்சுட்டு போகுது. போகிறப்ப விழுந்தது இதை இப்படி விழுந்திருந்தா கூட மக்கி போகிற வரைக்கும் அப்படியே விழுந்துடலாம். இது நடு ரோட்டில் விழுந்துருச்சு, ரோட்டை மறைச்சிக்கிட்டு விழுந்துருச்சு, ஒயர்லாம் அறுத்து விட்டுருச்சு. அதாவது புலி வாலை பிடிச்ச கதை அப்படின்னு சொல்லுவாங்க. புலி புலியோட வாலை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை விட முடியாது, அதை விட்டால் நம்மளை கடிச்சிரும். அந்த புலி வாலை பிடிச்சிக்கிட்டு அது எந்த பக்கத்துலாம் போதோ அந்த பக்கத்துலாம் ஓடணும், சுற்றி சுற்றி ஓடியாரணும், சுற்றினா சுற்றணும், ஓடனா ஓடணும், அது வாலை பிடிச்சிக்கிட்டே. அப்படிதான் இந்த விவசாயம். விவசாயம்ங்கிறது வந்து புலி வாலை பிடிச்ச கதை தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயத்தில் நம்ம இதை விடாமல் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், மாதம் மாதம் ஒரு ந நஷ்டம். ஒரு ரெண்டு மரம் போயிடுது. போன மாதம் ஃபஸ்ட்டு மரம் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருந்தது ஒன்று போயிடுச்சு, ரெண்டு மரம் போன மாதம். அதுக்கு மொதல் மாதம் அந்த லைனில் மூணு மரம், இப்போ இந்த மரம். இதில் என்ன பெரியனாக்க இந்த மரத்தை வந்து உடனே நம்ம அப்புறப்படுத்தி அழிக்கணும். இதை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி இந்த மரத்தை வந்து டோட்டலாக காலி பண்ணணும். இல்லைன்னா இது வந்து அந்த வண்டுகளோட ஃபேக்ட்ரி. இதுலேருந்து இந்த தென்னை மரத்துக்குள்ளார ஒரு ஆயிரம் வண்டு ரெண்டாயிரம் வண்டு உற்பத்தி ஆகிடும்.